1980களில் தமிழகத்தின் 70 mm திரைகளில் பறந்து திரிந்த மயில், சிகப்பு ரோஜாக்களாக பூத்து குலுங்கிய சினிமா பூந்தோட்டத்தில் பூவாளம் பாடிய குயில், செம் மாதுளையை செதுக்கியது போல் பிதுங்கி நிற்கும் உதடு, டைட் குளோ ஷாட்டில் கலங்கடிக்கும் அழகு, எதிரில் நின்று பேசும்போது தெறிக்கும் எச்சில் தன் உதட்டில் விழாதா என ஏங்கிய ரசிகர்கள் பல. 16 வயதினிலே படத்தில் குளத்தில் பாவாடையை தூக்கும் காட்சியில் தியேட்டரில் குஷியான ரசிகர்கள் சில. அந்த அளவிற்கு அழகையும் நடிப்பையும் திரையில் கொட்டிய நடிகை Sridevi அவர்கள் ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதியருக்கு 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் நாள் சிவகாசி ஊராட்சி ஒன்றியம் அனுப்பன்குளம் ஊராட்சியில் உள்ள மீனம்பட்டி கிராமத்தில் பிறந்தார். அப்போது அந்த ஊராட்சி ஒன்றியம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தது. தற்போது விருதுநகர் மாவட்டமாக உள்ளது. இவரது தந்தை லதாவின் கணவர் சஞ்சய் ராமசாமி 1991 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நடிகை Sridevi அவர்கள் 1969ஆம் ஆண்டு துணைவன் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக முருகன் வேடத்தில் அறிமுகமானார். கதாநாயகியாக இவர் நடித்த முதல் படம் கே. பாலச்சந்தர் இயக்கிய மூன்று முடிச்சு 1976ஆம் ஆண்டு வெளியானது. ஆரம்ப காலகட்டத்தில் Kamalahasan, Rajinikanth உடன் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி திரைப்படங்களில் நடித்தார். தனது நடிப்பிற்காக தமிழ்நாடு, ஆந்திரா மாநில அரசுகளின் சிறந்த நடிகைக்கான விருதுகளையும் கேரள அரசின் சிறந்த குழந்தை நட்சத்திர விருதையும் 4 முறை ஃபிலிம்ஃபேர் விருதையும் வென்றிருக்கிறார். இதுவரை 300 படங்களில் நடித்துள்ளார். இவரது கடைசி படமும் 300வது படமாகும். கலைத்துறையில் இவர் ஆற்றிய பணிக்காக இவருக்கு 2013ஆம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவர் தனது தந்தையை லம்ஹே திரைப்பட படப்பிடிப்பின் போதும் தாயை ஜூடாய் படப்பிடிப்பின் போதும் இழந்தார். அவருடைய பெற்றோர்களை இளம் பருவத்திலே இழந்ததால் சமுதாயத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருந்தது. 1986 மற்றும் 87ஆம் ஆண்டுகளில் ஸ்ரீதேவியையும் பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியும் இணைத்து ஒரு சில வதந்திகள் பரவியது. ஆனால் மிதுன் சக்கரவர்த்தி அவரது மனைவி யோகிதா பாலியை விவாகரத்து செய்யவில்லை என்ற முடிவுக்கு வரவே அந்த பிரச்சனையும் அத்துடன் மறைந்து போனது. பின்னர் ஜூன் 2, 1996ஆம் ஆண்டு ஸ்ரீதேவிக்கும் திரைப்பட தயாரிப்பாளரான போனி கபூருக்கும் திருமணம் நடைபெற்றது. ஸ்ரீதேவிக்கு ஜான்வி மற்றும் குஷி என்ற 2 மகள்கள் உள்ளனர். அவருடைய திருமணத்துக்கு பிறகு அவருடைய மைத்துனனான Anil கபூருடன் நிறைய படங்கள் நடித்துள்ளார். தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய திரைப்படத் துறையில் புகழ்பெற்று விளங்கிய Sridevi 1967இல் கந்தன் கருணை என்ற தமிழ் படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். இவர் நடித்த முதல் திரைப்படம் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் 1976ஆம் ஆண்டு வெளிவந்த மூன்று முடிச்சு என்ற திரைப்படமாகும். ஆரம்ப காலத்தில் Kamalahasan, Rajinikanth போன்றவருடன் பல திரைப்படங்களில் நடித்த இவர் பின்னர் மலையாள திரைப்படங்களிலும் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். ஆலிங்கனம், குட்டவும் சிக்ஷையும், ஆத்திய பாடம், ஆ நிமிஷம் போன்ற Sridevi யின் சிறந்த மலையாள திரைப்படங்களாகும். 1978ஆம் ஆண்டு Sridevi இந்தி திரைப்படங்களில் அறிமுகமானார். ஆனால் இவர் நடித்த முதல் இந்தி திரைப்படமான சோல்வா சாவன் துரதிருஷ்டவசமாக வெற்றி பெறவில்லை. பின்னர் இவருடைய இரண்டாவது படமான ஹிம்மத்வாலா ஒரு பெரும் வெற்றியை தேடித்தந்ததோடு மட்டுமல்லாமல் இந்தி திரைப்பட உலகில் மிக பெரும் நட்சத்திர அந்தஸ்தை பெற்று தந்தது. அதன் பிறகு அவருடைய சத்மா திரைப்படம் பெரும் புகழையும் பாராட்டுகளையும் தேடித்தந்தது. 1980ஆம் ஆண்டு காலகட்டங்களில் இவர் ஒரு சிறந்த நடிகை என்று அனைவராலும் பாராட்டப்பெற்றார். பின்னர் சாந்தினி திரைப்படம் பெரும் வெற்றியை பெற்றது. அதனால் அதிகம் சம்பளம் பெறும் நடிகைகளில் இவரும் சேர்ந்து கொண்டார். பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் 1983ஆம் ஆண்டு வெளிவந்த மூன்றாம் பிறை திரைப்படம் திரைப்பட உலகில் பல சாதனைகளை படைத்தது. இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் கமலுடன் மனநிலை பாதித்த ஒரு பெண்ணாக Sridevi நடித்திருப்பார். இந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி அனைவரும் வியக்க வைத்தது மட்டுமல்லாமல் திரைப்பட உலகில் ஒரு புதிய பரிணாமத்தையும் ஏற்படுத்தியது என கூறலாம். போனி கபூரை திருமணம் செய்து கொண்ட பிறகு சினிமாவை விட்டு விலகியிருந்த Sridevi 6 ஆண்டுகள் கழித்து ஒன்றிரண்டு தொலைக்காட்சி தொடர்கள் நடித்து வந்தார். பின்னர் 14 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலீஷ் விங்கிலீஷ் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் திரைப்படத்துறையில் கால் பதித்தார். இந்த படம் தமிழிலும் இந்தியிலும் ஒரே நேரத்தில் தயாரிக்கப்பட்டு 2012ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி வெளியிடப்பட்டது. பிறகு தெலுங்கிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்திய Sridevi க்கு 2013ஆம் ஆண்டு குடியரசு தினத்தன்று மத்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ஃபிலிம்ஃபேர் விருது மீண்டும் கோகிலா என்ற தமிழ் படத்துக்காக வழங்கப்பட்டது. சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருது சால்பாஸ் என்ற திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருது லம்ஹே திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. ஷன ஷனம் என்ற தெலுங்கு படத்திற்காகவும் வழங்கப்பட்டது. நந்தி விருது ஷன ஷனம் என்ற தெலுங்கு படத்திற்காக வழங்கப்பட்டது. மாமி விருது இந்தி சினிமாவில் இவருடைய சிறந்த பங்களிப்புக்காக வழங்கப்பட்டது. வம்சி ஆர்ட்ஸ் தியேட்டர் இன்டர்நேஷனல் மூலமாக வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைத்தது. டொராண்டோ சிறந்த நடிகைக்கான விருதினை தேவராகம் படத்திற்காக வழங்கியது. இவர் நடித்து மிகப்பெரிய வெற்றிகளை பெற்ற தமிழ் திரைப்படங்களை காணலாம். நம் நாடு 1969, குமார சம்பவம் 1969ஆம் ஆண்டு, மூன்று முடிச்சு 1976ஆம் ஆண்டு, காயத்ரி 1977ஆம் ஆண்டு, கவிக்குயில் 1977ஆம் ஆண்டு, மனிதரில் இத்தனை நிறங்களா என்ற திரைப்படம் 1978ஆம் ஆண்டு, முடிசூடா மன்னன் 1978ஆம் ஆண்டு, பைலட் பிரேம்நாத் 1978ஆம் ஆண்டு, மூன்றாம் பிறை 1983ஆம் ஆண்டு. இந்த படங்கள் மிக முக்கியமான தமிழ் படங்களாகும். இவர் நடித்த மலையாள படங்களும் பல திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியை கண்டன. குமார சம்பவம் என்ற திரைப்படம் 1969ஆம் ஆண்டு வெளியானது. இதுதான் இவர் மலையாளத்தில் நடித்த முதல் திரைப்படமாகும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சொப்னங்கள் என்ற திரைப்படம் 1970இலும், பூம்பட்டா என்ற திரைப்படம் 1971ஆம் ஆண்டிலும், தீர்த்த யாத்ரா திரைப்படம் 1972ஆம் ஆண்டிலும், ஆசீர்வாதம் என்ற திரைப்படம் 1976ஆம் ஆண்டிலும், அந்தர் தர்ணம் திரைப்படம் 1977ஆம் ஆண்டிலும், வேளாம்பல் என்ற திரைப்படம் அதே ஆண்டிலும், அவளுடைய ராவுகள் என்ற திரைப்படம் 1978ஆம் ஆண்டிலும், அம்மே நாராயணா என்ற திரைப்படம் 1984ஆம் ஆண்டிலும், தேவராகம் திரைப்படம் 1996ஆம் ஆண்டிலும் இவர் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற மலையாள படங்களாகும். தெலுங்கு படங்களும் இவர் நடித்து மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. பங்காரக்க என்ற திரைப்படம் 1977ஆம் ஆண்டிலும், எற்ற குலாபிலு என்ற திரைப்படம் 1978ஆம் ஆண்டிலும், இது சிவப்பு ரோஜாக்கள் என்ற தமிழ் படத்தின் டப்பிங் படமாகும். கார்த்திகா தீபம் 1979இலும், வேட்டக்காடு 1979இலும், அத்தக்காடு என்ற திரைப்படம் 1980ஆம் ஆண்டிலும், சுற்றுலுன்னாரு ஜாகர்த்த என்ற திரைப்படம் 1980இலும், தேவுடு எச்சினா கொடுக்கு என்ற திரைப்படம் 1980இலும், கரானா தொங்கா என்ற திரைப்படம் அதே 1980இலும், கக்ஷா என்ற திரைப்படம் அதே ஆண்டும், மாமா அல்லுலா சவால் என்ற திரைப்படம் அதே 1980ஆம் ஆண்டும் வெளிவந்து இவருக்கு தெலுங்கில் மிக பெரும் புகழையும் வெற்றியும் தேடித்தந்தது. இந்தி மொழி திரைப்படங்களிலும் கதாநாயகியாக நடித்தார். அதிலும் பல படங்கள் வெற்றி பெற்று இந்திய அளவில் மிகப்பெரிய கதாநாயகியாக வலம் வந்தார். ஹிம்மத்தவாலா என்ற திரைப்படம் 1983ஆம் ஆண்டும், ஜஸ்டிஸ் சௌத்ரி என்ற இந்தி படம் 1983ஆம் ஆண்டும், கலக்கார் என்ற திரைப்படம் அதே 83ஆம் ஆண்டும், சத்மா என்ற திரைப்படம் 83ஆம் ஆண்டும், இன்கிலாப் என்ற படம் 1984ஆம் ஆண்டும், ஜாக் உட்டா இன்சான், நயா கதம், மக்சத், தோபா போன்ற படங்கள் 1984ஆம் ஆண்டும், பலிதான், மாஸ்டர்ஜி, சர்ஃபரோஷ் போன்ற படங்கள் 1985ஆம் ஆண்டும், பகவான் தாதா, தர்ம அதிகாரி, நகினா, ஜான் பாஸ், கர்ம, சுஹாகன் போன்ற திரைப்படங்கள் 1986ஆம் ஆண்டும், அவுலாத், மிஸ்டர் இந்தியா போன்ற திரைப்படங்கள் 1987ஆம் ஆண்டும், சால்பாஷ், சாந்தினி போன்ற திரைப்படங்கள் 1989ஆம் ஆண்டும், பஞ்சாரான் என்ற திரைப்படம் 1991ஆம் ஆண்டும் வெளிவந்து இந்தி மார்க்கெட்டில் மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் தேடித்தந்த திரைப்படங்களாகும். அவர் நடித்து தமிழில் வெளிவந்த அனைத்து திரைப்படங்களிலும் காணலாம். 1969இல் துணைவன், அதே 1969இல் நம் நாடு, இதில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 1970இல் அகத்தியர், அதே 70ஆம் ஆண்டு பெண் தெய்வம், 71ஆம் ஆண்டு பாவு, 71ஆம் ஆண்டு யானை வளர்த்த வானம்பாடி மகன், 1972ஆம் ஆண்டு கனிமுத்து பாப்பா, மலைநாட்டு மங்கை, வசந்த அறைகள், நண்பன் போன்ற திரைப்படங்களும், 73ஆம் ஆண்டு தெய்வ குழந்தைகள், பிரார்த்தனை, பாரத விலாஸ் போன்ற திரைப்படங்களும், 74ஆம் ஆண்டு திருமாங்கல்யம், திருடி, எங்கள் குலதெய்வம், அவளுக்கு நிகர் வேல் என்ற திரைப்படமும், 76ஆம் ஆண்டு தசாவதாரம், மூன்று முடிச்சு என்ற திரைப்படமும், 1977ஆம் ஆண்டு உன்னை சுற்றும் உலகம் என்ற திரைப்படமும், அதே 1977ஆம் ஆண்டு காயத்ரி, கவிக்குயில், 16 வயது நிலை, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு போன்ற திரைப்படங்களும் வெளிவந்தன. இதில் பாரதி ராஜா இயக்கிய முதல் படமான 16 வயது நிலையில் மயில் கதாபாத்திரம் தமிழக ரசிகரிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழ் சினிமாவில் ஒரு புது அத்தியாயத்தை ஏற்படுத்திய படம் 16 வயதினிலே ஆகும். அதில் மயில் கதாபாத்திரத்தில் ஒரு கிராமத்து பெண்ணாக அருமையாக நடித்திருப்பார். அதுதான் அவருக்கு சினிமாவில் இன்னொரு கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய படமாக அமைந்தது. 1978இல் இளையராணி ராஜலட்சுமி, அதே ஆண்டு யமுனா கங்கா காவேரி, டாக்ஸி டிரைவர், வணக்கத்துக்குரிய காதலியே, இது எப்படி இருக்கு, மச்சானை பார்த்தீங்களா, மனிதரில் இத்தனை நிறங்களா, முடிசுடா மன்னன், பைலட் பிரேம்நாத், சிகப்பு ரோஜாக்கள், ஆண்கள், கண்ணன் ஒரு கைக்குழந்தை, ராஜாவுக்கேற்ற ராணி, சக்கப்போடு போடு ராஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1979ஆம் ஆண்டு அரும்புகள், தர்ம யுத்தம், Kalyana Raman, பகலில் ஒரு இரவு, கவரிமான், நீல மலர்கள், நான் ஒரு கை பார்க்கிறேன், பட்டாக்கத்தி பைரவி, சிகப்புக்கல் மூக்குத்தி, லட்சுமி, தாயில்லாமல் நானிலை போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். 1980ஆம் ஆண்டு விஸ்வரூபம், வறுமை நிறம் சிகப்பு, ஜானி போன்ற திரைப்படங்களிலும், 81ஆம் ஆண்டு பாலநாகம்மா, தெய்வ திருமணங்கள், சங்கர்லால், மீண்டும் கோகிலா, இராணுவ வீரன் போன்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு மூன்றாம் பிறை, தேவியின் திருவிளையாடல், தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, வாழ்வே மாயம், வஞ்சம் போன்ற திரைப்படங்களும், 1983ஆம் ஆண்டு அடுத்த வாரிசு, சந்திப்பு போன்ற திரைப்படங்களும், 1985ஆம் ஆண்டு மீனாட்சியின் திருவிளையாடல், 1986ஆம் ஆண்டு நான் அடிமை இல்லை, 1986ஆம் ஆண்டு ஹரே ராதா ஹரே கிருஷ்ணா, 2012ஆம் ஆண்டு இங்கிலீஷ் வெங்கிலீஷ், 2015ஆம் ஆண்டு புலி நடிகர் விஜயுடன் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் 2015இல் வெளிவந்த புலி என்ற படத்தில் ராணியாக நடித்திருந்தார். இவ்வாறு தமிழ் படங்களில் இவர் நடித்த திரைப்படங்களாகும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என இந்திய சினிமாவின் முக்கியமான நடிகையாக வலம் வந்தவர் Sridevi அவர்கள். 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை இரவு துபாயில் மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். பின்னர் வெளியான பிணக்கூற்று அறிக்கை அவர் நீரில் மூழ்கி இறந்ததாகவும் அவரது குருதியில் மதுபானம் இருந்ததாகவும் கூறியது. சினிமா உலகில் பறந்து திரிந்த மயில் அன்று மரணத்தின் எல்லையை தொட்டது. சினிமா ரசிகர்களுக்கும் திரைப்பட உலகிற்கும் மிகப்பெரிய பேரிழப்பாக அமைந்தது. Sridevi போன்று அழகான இளமையான நடிப்பில் சிறந்த நடிகை இதுவரை மீண்டும் வரவில்லை, வரப்போவதும் இல்லை. இந்திய சினிமாவில் ஒரே ஒரு Sridevi, அது 16 vayathinile sridevi மட்டும்தான்.